முஃபஸ்ஸிர் முஸ்லிமாக இருக்கணும். அவங்க ஒரு பதினஞ்சு கலைகளை கற்று தேர்ந்திருக்கணும்னு சொல்றாங்கம்மா. அல்லாஹு அக்பர். இவ்வளவு கற்று தேர்ந்த அறிஞர்கள் யார் யார் இருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருவீங்கம்மா. அல் லுகத் அகராதி, அதாவது அரபி சொற்களுக்கு பொருள். அன் நஹ்வு அஸ் சர்ஃப், இது படிச்ச பிள்ளைகளுக்கு தெரியுமா. நஹ்வு இலக்கணம், சர்ஃப் எல்லாம் இலக்கணமா, சொல் இலக்கணம், புணர்ச்சி இலக்கணம், இதெல்லாமே. அல் இஷ்திகாக், அல் மஆனி, இல்முல் பதியக், கிராஅத், இல்முல் அகாயித், உசூலுல் ஃபிக்ஹ், இல்முல் பயான், அஸ்பாபுன் நுசூல், குர்ஆன் வசனங்கள் இறங்கிய காலம் காரணம் பற்றிய கலையாமா. அன் நாசிக் வல் மன்சூக், ஒரு ஆயத் ஏன் மாறி இருக்கு, மாற்றப்பட்ட வசனங்கள் பற்றிய விவரம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அல் ஃபிக்ஹ் சட்டஞானம். அல் அஹாதீதுல் முபையினா லி தஃப்சீரில் முஜ்மல் வல் முஃஹம், மறைமுகமான பொருள் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளக்கிய அந்த கலை. இல்முல் முஹீப் முஹிப்பா, இறுதியாக முஹீபா முஹிப்பானா இறைவனுடைய தனிப்பெரிய ஞானம் இருக்கணும் அவங்களுக்கு. இறைவனுடைய தனிப்பெரிய ஞானம் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பதினஞ்சு விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்கணும். இல்முல் மூஹிபான் வருதுமா அவங்களுக்கு. அந்த இந்த விஷயங்கள் எல்லாம், அந்த பதினஞ்சு விஷயங்களும் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாதான் அவங்களால வந்து சரியான முறையில அவங்களுக்கு அந்த விஷயம் புரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களால எழுத முடியும், தகுதி பெற்றவர்களாக இருக்காங்கன்னு சொல்றாங்க. சரி, யார் யார் அப்படி இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமாமா. ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன், திருக்குரானின் முதல் பெரிய விரிவுரையாளர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அதுக்கு பின்னாடி சஹாபாக்கள் Abu Bakr ibn Abi Quhafa, Umar ibn Khattab, Usman ibn Affan, Ali ibn Abi Talib, Abdullah ibn Masud, Abdullah ibn Abbas, Ubayy ibn Ka'b, Zaid ibn Thabit, Abu Musa al Ash'ari, Abdullah ibn Zubair ரலியல்லாஹு அன்ஹும், இவங்க எல்லாரும். அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆனை நாலு பேர்கிட்ட இருந்து கத்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷலா எஸ்பெஷலி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, Ubayy ibn Ka'b, Muadh ibn Jabal, Salim Maula Abi Hudhaifa ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரலியல்லாஹு தஆலா அன்ஹும். தாபிஈன்கள்ல வாழ்ந்த புகழ்பெற்ற முஃபஸ்ஸிரீன்கள் வந்துமா இமாம் சயீத் இப்னு ஜுபைர், இமாம் இக்ரிமா, இமாம் அதா இப்னு ரபாஹா, இமாம் ஹசன் பஸ்ரி, இமாம் மஸ்ரூக், இமாம் சயீத் இப்னுல் முசையப், இமாம் அபுல் ஆலியா, இமாம் ரபீ இப்னு அனஸ், இமாம் கத்தாதா, இமாம் தஹாக். இவங்க வந்து நாயக தோழர்களோட ரொம்ப நெருங்கி பழகுனவங்களும் அவங்களுடைய மாணவர்களாகவும் இருந்திருக்காங்க. அடுத்து நாலாவது தபா தாபியன்கள், அவங்கள பின்பற்றி வந்தவங்க. உலகத்துல இது வரைக்கும் ரெண்டு லட்சம் தஃபீர் விளக்கவர்கள் வந்திருக்காமா. இது வரைக்கும் ரெண்டு லட்சம். அது ரொம்ப முக்கியமான தஃப்சீர்கள் தொகுத்த இமான்களை பத்தி பார்ப்போமா. முஃபஸ்ஸிரீன்கள் ஜாமிஉல் பயான் ஃபி தஃப்சீரில் குர்ஆன் இமாம் முஹம்மது இப்னு ஜரீர் அத் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, தஃப்சீருல் குர்ஆனுல் அஸீம் இமாம் இப்னு கசீர் இமாதுத்தீன் அல் ஃபிதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அல் ஜாமிஉ அஹ்காமில் குர்ஆன் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, தஃப்சீருல் கஷாஃப் இமாம் அபுல் காசிம் மஹ்மூத் இப்னு உமர் சமக்சரி ஜாருல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இவங்க வந்து அல்லாஹ்வுடைய பக்கத்து வீட்டுக்காரங்கன்னே சொல்லுவாங்களாமா. மக்கா ஹரம்க்கு பக்கத்திலே இருந்ததுனால ஜாருல்லான்னு சொல்லுவாங்களாம். அவங்க எழுதியிருக்காங்க. தப்சீர் ரூஹுல் மஆனி இமாம் ஷிஹாபுதீன் அலூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தப்சீர் அல் பஹ்ருல் முஹீத் இமாம் அபு ஹையான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தப்சீர் பஹ்ருல் உலூம் சமர்கந்தி இமாம் அபுல் லைத் நஸ்ர் இப்னு முஹம்மத் அல் சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மஆலிமு தன்சீல் தப்சீர் பகவி இமாம் அபு முஹம்மத் அல் ஹுசைன் இப்னு மஸ்ஊத் அல் பகவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அஸ்ஸுர்ருல் மன்தூர் இமாம் ஜலாலுத்தீன் அஸ்-சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தப்சீர் ஜலாலைன், இதுக்கு ரெண்டு ஆசிரியர்கள் இருக்காங்கம்மா. பெரும்பாலும் தமிழ்நாட்டுல நிறைய அரபிக் கல்லூரிகள்ல பாடநூலாக இது இருக்குமா. இமாம் ஜலாலுதீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முதல்ல ஹிஜ்ரி எண்ணூத்தி அறுபத்தி நாலுல, ரெண்டாவது வந்தவங்க இமாம் ஜலாலுதீன் மஹல்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹிஜ்ரி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. அதாவது டீச்சர் எழுதுனதுக்கு அப்புறம் மௌத்தா போயிட்டாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மறுபாதியை அவங்களுடைய மாணவர் மஹல்லி எழுதி முடிச்சிருக்காங்க. எப்பேற்பட்ட ஒரு டீச்சர் மாணவர்கள் பாருங்கம்மா, அல்ஹம்துலில்லாஹ். அன்வாரு தன்சீல் வ அஸ்ராரு தவீல், இது அரபிக் கல்லூரியில இறுதி ஆண்டு பாடநூலாகவே இருக்கும். அத் தப்சீருல் கபீர், தப்சீர் அபு சுஊத். அந்த தப்சீர் கபீர் எழுதினவங்க வந்து இமாம் பக்ருதீன் பக்ருதீன் முஹம்மது இப்னு உமர் அத் தைமி ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க. தப்சீர் அபு சுஊத் இமாம் அபு சுஊத் இப்னு முஹம்மது அல் இமாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தப்சீர் இப்னு மாஜா இமாம் இப்னு மாஜா அபு அபு அப்துல்லா முஹம்மது இப்னு யஸீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தப்சீர் நைசாபூரி இமாம் நைசாபூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தப்சீர் நசஃபி இமாம் நசஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தப்சீர் அல் கதீப் அல் கதீப் இமாம் அல் கதீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அல் கஷ்ஃப் வல் பயான் தப்சீர் தஅலபி இமாம் அபு is Abu Ishaq Ahmad இப்னு இப்ராஹிம் அத் தஅலபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அல் முஹர்ரருல் வஜீஸ் இமாம் அபி முஹம்மத் அப்துல் ஹக் இப்னு காலிப் இப்னு அதியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அல் ஜவாஹிருல் ஹஸ்ஸான் இமாம் அபு ஜயீத் அப்துல் ரஹ்மான் அத் தஅலபி அல் ஜசாயிரி. நூல் பேரும் ஆசிரியர் பேரும் அடுத்தது சொல்லிட்டே வரேம்மா. தப்சீருல் காசின் இமாம் காசின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஃபத்ஹுல் கசீர் தப்சீரு ஷவுகான் இமாம் அஷ் ஷவுகான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அல் புர்ஹானு ஃபி உலூமில் குர்ஆன் இமாம் அஸ் சர்கசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. தைசீருல் கரீமுர் ரஹ்மான் அஷ்-ஷைக் அப்துர் ரஹ்மான் அஸ்-சஅதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சாதுல் மசீர் ஃபி இல்மி தஃப்சீர் இமாம் இப்னுல் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மஹாசினு தஅவீல் இமாம் அல் காசிமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அத்-தக்சீருல் முனீர் லி மஆலி முத்தன் மஆலிமு தன்சீல் இமாம் முஹம்மது இப்னுல் உமர் ஜாவி நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்படியேமா ஒரு நாற்பது பேர் வருதுமா. அஸ்ஸர் ஐசரு தபாஷீர், ஷஃபத்து தஃபாஷீர், நைலுல் மராம் மின் தஃப்சீர், தஃப்சீர் ஷாராவி, அல் நபவுல் அவீம், அல் ஜவாஹிர் ஃபி தஃப்சீருல் குர்ஆனில் கரீம். இது வந்து விஞ்ஞான விளக்கங்களோடு எழுதப்பட்ட முதல் விரிவுரை நூலா. கிடைச்சா வாங்கி படிப்போம்மா இன்ஷால்லா. Eighteen seventy to nineteen forty இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்களாம். அத் தப்சீர் ஃபி தலாலுல் குர்ஆன் ஃபி திலாலுல் குர்ஆன், ஷைகு ஷஹீத் சயீது குதுப், அப்புறம் பைதுல் கபீர். இது இன்னொரு சிறப்பான ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னாமா, ஒரு பெண் குறி குர்ஆன் விரிவுரையாளர் இருந்திருக்காங்கம்மா. இவங்க தான் முதல் பெண் குர்ஆன் விரிவுரையாளர் பெருமையை பெற்றவங்க. நதுரா ஃபி கிதாபில்லா அஸ் சையீதா ஜைனபுல் கஸ்ஸாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அவர்களை போன்ற அறிவை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இது தவிர சில அரிய தஃப்சீர்கள்னு சொல்லிட்டு ஒரு அஹ் பதினஞ்சு தஃப்சீர்கள் குறிக்கப்பட்டிருக்குமா. சில தஃப்சீர்கள் வந்திருக்குது. அது வந்து அரிய தஃப்சீர்கள்னே சொல்றாங்க. தஃப்சீர் ஜீலி, தஃப்சீர் அப்துல் சலாம், தஃப்சீர் இமாம் புகாரி, தஃப்சீர் இமாம் கசாலி, தி குர்ஆன் இங்கிலீஷ்ல முதல் ஆங்கில மொழிபெயர்ப்பு, the glorious Quran, the noble Quran, Tarjumanul Quran, Tarjumatul Quran Tamil. மாஷா அல்லாஹ், இது ரொம்ப சிறப்புமா. அப்துல் ஹமீத் பாக்கவி தமிழ்ல வந்த முதல் மொழியாக்கம், உத்தமபாளையத்துக்காரங்கம்மா. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் அவர்களுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலியாக ஆக்கி அருள் புரிவானாக. எங்களுக்கு கிடைச்ச முதல் தஃப்சீரும் இதுவாதான் இருக்கும்னு நினைக்கிறேன் எங்களுடைய மதரசா வாழ்க்கையிலம்மா. மாஷா அல்லாஹ், அவங்க வீட்டுல இருந்து அவங்களுடைய சொந்த வீட்டு சொந்தக்காரங்கள்ட்ட இருந்தே பழைய பதிப்பு வாங்கிட்டு வந்து படிச்சோம்மா. அவ்வளோ அருமையா இருக்கும்மா. அன்வாருல் குர்ஆன், தஃஹீமுல் குர்ஆன், இதெல்லாம் தமிழ்மா. தஃஹீமுல் குர்ஆன், குர்ஆன் மஜீத், ஜான் அறக்கட்டளை, திருக்குர்ஆன், திருக்குர்ஆன் தமிழில், இது வரைக்கும் இது மாதிரி நிறைய வெளி வந்திருக்குதுமா. மாஷா அல்லாஹ், இது வரைக்கும் வெளிவந்திருக்க ரெண்டு லட்சம் தஃப்சீர்கள்ல இரு மொழிபெயர்ப்புகள்ல இருபதாயிரம் விளக்க உரைகளுக்கு குறையாமல் ட்ரிப்போலியில இருக்கக்கூடிய லைப்ரரியில இருக்குன்னு சொல்லி டாக்டர் அர்னால்டு அவங்க சொல்றாங்களாம். எத்தனை மொழிபெயர்ப்பு வந்தாலும், எத்தனை தர்ஜுமாக்கள் தஃப்சீர்கள் வந்தாலும் அரபி மூலம் அசல் ஒரு புள்ளி கூட மாறாமல் பேணி பாதுகாத்து வரப்பட்ட அற்புதம் நம்முடைய குர்ஆன். இது அல்லாவே குர்ஆன்ல சவாலாவே சொல்லியிருக்காமா. அப்படிப்பட்ட தஃப்சீரை இன்ஷா அல்லாஹ் நாம் வந்து பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பற்றிய விளக்கத்தை நம் அனைவருடைய உள்ளத்திலும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.